உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலால் கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, விநாயகர் தாய் தந்தையரை அன்புடன் வழிபட்டதால் பிள்ளை என்ற பெயருடன் ஆர் என்ற பன்மை விகுதி பெற்று பிள்ளையார் என்று பெயர் பெற்றார். அன்பர்கள் இதை தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர வாழ்க்கையிலே வசதிகள் தானாகவே வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மை பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ஆறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, tamil வருடம் குரோதி, tamil மாதம் மார்கழி பதினோராவது நாள். இன்றைய விசேஷம் கரிநாள். சுபங்களை விளக்குவது நல்லது. சர்வ ஏகாதேசி ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஆண்டாள் ரெங்கமன்னார் கண்ணாடி மாளிகையில் எழுந்து அருளல். திருப்பதி ஏழுமலையானின் மலர் அங்கி சேவை. பெருஞ்சேரி வாக்கீஸ்வரர் புறப்பாடு. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்தில் இருந்து பதினொன்னு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பன்னிரண்டு பதினைந்தில் இருந்து ஒன்று பதினைந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. திதி ஏகாதேசி நள்ளிரவு ஒரு மணி வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் சுவாதி மாலை ஆறு ஐம்பத்தி ஒன்று வரை. அதற்கு பிறகு விசாகம். யோகம் அமிர்த சித்த யோகம். சூலம் தெற்கு. பரிகாரம் எண்ணெய். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்தரட்டாதி ரேவதி ஆகும். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மீன ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் உலக பிரசித்தி பெற்றது, பாராட்டை பெற்றது, புகழ் பெற்றது. இன்று நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தண்ணீரில் ஏற்படும் கண்டதோஷம் விலக அல்லது மதுவுக்கு அடிமையான நபர்கள் அதிலிருந்து விடுதலை பெற்று சுகமாய் வாழ. ஒருவரது ஜாதகத்திலே லக்னத்திலே இருந்து எட்டாவது இடத்திலே புதன் வருமானார் அவருக்கு தண்ணீரில் கண்டம் உண்டு. லக்னத்துக்கு எட்டில் உள்ள புதனுடைய தசை அல்லது அவருடைய புத்தி வரும் நேரங்களில் ஜாதகருக்கு தண்ணீரில் கண்டம் ஏற்பட்டு ஆயிலை எடுத்துவிடும். இது போன்ற ஜாதகம் அமைந்து தண்ணீரில் மாண்டவர் அதிகம். இதை போல ஜாதகம் அமைய பெற்ற சிலர் தண்ணீரில் கண்டம் ஏற்படாமல் மதுவிற்கு அடிமையாகி வாழ்வை இழந்து விடுகிறார்கள். மீன ராசி நீர் ராசி. இந்த ராசியிலே புதன் நீச்சம். எனவே இந்த ராசியிலே புதன் அமைய பெற்றவர்கள் மதுவுக்கு அடிமையாகி விடுகிறார். இப்படிப்பட்டவர்கள் அவர்களை வளர்த்து ஆளாக்கும் தாய் தந்தையருக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தி விடுகிறார். இப்படிப்பட்ட ஜாதகம் அமைய பெற்றவர்கள் மனம் முடிந்து கொண்டவர்களுக்கும் கஷ்டம். ஆகையால் இந்த பரிகாரத்தை செய்து அவர்கள் இந்த தண்ணீர் கண்டத்தில் இருந்து விலகிவிடலாம். அது என்ன பரிகாரம் என்றால், ஒரு புதன்கிழமையிலே ஐம்பது கிராம் வெந்தயம் எடுத்து ஊற வைத்து அரைத்து கொள்ள வேண்டும். அதனை ஒரு வெண்கல கிண்ணத்தில் வைத்து பூஜை அறையிலே வைக்க வேண்டும். தொடர்ந்து ஒன்பது நாட்களுக்கு தினசரி காலையிலே அந்த வெந்தயத்திற்கு சாம்பிராணி தூபம் காட்ட வேண்டும். அந்த வேளையிலே புதன் பகவானால் ஏற்பட உள்ள தண்ணீர் கண்டம் விலக வேண்டும் என்று நீங்கள் ஒரு நூத்தி எட்டு முறை புதன் பகவானே எனக்கு ஏற்பட்ட இந்த தண்ணீர் தோஷத்தை உன் அருளால் விலக்க வேண்டும் என்று மனமாற வேண்ட, மதுவுக்கு அடிமையாக இருந்தாலும் கூட இந்த பரிகாரம் அற்புதமாய் வேலை செய்யும். எளிய பரிகாரம் தான், ஆனால் வலிய வேலையை இது செய்யும். பத்தாவது நாளிலே காலையிலே யாருக்காக பூஜை செய்யப்பட்டதோ அவரை கிழக்கு முகமாய் உட்கார வைத்து அரைத்த வெந்தயத்தை வைத்து திருஷ்டி சுற்றி பின்னர் அதை கண்மாயில் அல்லது குளத்தில் வெண்கல கிண்ணத்தோடு போட வேண்டும். இந்த பரிகாரத்தை செய்துவிட்டால் ஒருவருக்கு தண்ணீரில் வரவுள்ள கண்டம் விலகும். மதுக்கு அடிமையாக இருந்தாலும் திருந்துவார். இரண்டாவது பரிகாரம், அதிகமாய் மதுவுக்கு அடிமையானவர்கள் கொடுக்கப்பட்ட இந்த பரிகாரத்தை செய்வதோடு வெண்கல கிண்ணத்திலே உள்ள பாதி வெந்தயத்தை எடுத்து அவரது உடம்பிலே தடவி குளிக்க செய்ய வேண்டும். மீதியை தண்ணீரில் போட்டுவிட வேண்டும். தண்ணீரில் என்பது கிணற்றில் போடக்கூடாது, ஓடாத கால்வாயில் போடக்கூடாது. கண்மாயில் அல்லது கடற்கரையிலே நீங்கள் போட்டால் இந்த பரிகாரம் அற்புதமாய் வேலை செய்யும். மேலும் மனைவி, சகோதரி இப்படி ஜாதகரை சார்ந்த அந்த உறவு முறைகளும் இப்படிப்பட்ட பரிகாரங்களை செய்து பலன் பெறலாம். அன்பர்கள், இந்த அற்புதமான எளிய பரிகாரத்தை யாரெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சொல்லி உங்கள் புண்ணிய வங்கியில் புண்ணியத்தை நீங்கள் நிரப்பிக் கொள்ளலாம் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் தொடர் நிலையிலே ஜோதிடம் கற்றுக்கொண்டே வருகிறோம். பத்தாவது பாகம் ஜீவனஸ்தானம், தொழில் பாகம், உத்தியோக பாகம். அதிலே பத்துக்குரியவர் பன்னிரண்டு இடங்களிலே இருக்கும் பொழுது என்னென்ன பலன்கள் தருவார் என்பதை முந்தைய பதிவிலே நாம் பார்த்தோம். இப்பொழுது தொடர்ந்து பத்துக்குரியவர் ஆறிலே இருந்தார். அரசு துறையில் வேலை, கல்வி சம்பந்தப்பட்ட உயர் பதவிகளில் இருக்க முடியும். சொந்த தொழில் கூடாது. பத்துக்குரியவர் ஏழிலே இருந்தால் செய்யும் தொழில் சிறப்பாக இருக்கும். வாகனம், ரயில்வே டிரைவர், பெயிண்ட், கண்ணாடி பொருட்கள், வாசனை பொருட்கள், விமானம் சம்பந்தப்பட்ட வேலை திருப்திகர திருப்திகரமாக அமையும். பத்துக்குரியவர் எட்டிலே இருந்தால் அரசாங்க வேலை, ஆனால் திருப்தி அளிக்காது. வீட்டு வரி, தாசில்தார் ஆபீஸ், எம்இஎஸ், விவசாயம் இலாகா, பத்திரப்பதிவு, தனியாக தொழில் செய்பவர்கள், ரியல் எஸ்டேட், மொசைக் வியாபாரம், உரம், வீடு கட்டி வாடகைக்கு விடுதல், ரோடு போடுதல், மணல் வியாபாரம். பத்துக்குரியவர் ஒன்பதிலே இருந்தார் தொழிலிலே உயர்ந்த நிலைக்கு சென்று விடுவீர்கள். காவல்துறையிலே உயர் பதவி, அரசு துறையிலே உயர் பதவி வகிக்கலாம். பத்துக்குரியவர் பத்திலே இருந்தார் அரசாங்க பதவியிலே இருப்பது பிடிக்காது. சொந்தமாக தொழில் செய்ய விரும்புவீர். அச்சகம், இரும்பு வியாபாரம், எண்ணெய் வியாபாரம், மெக்கானிக் ஷெட், தார் வியாபாரம், காய்கறி வியாபாரம், மீன் வியாபாரம், பழ வியாபாரம் போன்றவற்றை செய்து வாழ்க்கையிலே முன்னுக்கு வரலாம். பத்துக்குரியவர் பதினோராவது இடத்திலே, இது சர லக்னமாக இந்த மேஷ லக்னம் இருப்பதால் பாதகஸ்தானம். சனி ஆட்சி பெற்றால் தொழில் பாதகமான பலன்களை செய்யும். சொந்த தொழில் செய்வதை விட அடிமை தொழில் சிறந்தது. ரயில்வே போஸ்ட் ஆபீஸ், நீர்ப்பாசனத்துறை, மியூசியம், செங்கல் சூளை, நிலக்கரி பட்டறை, தொல்பொருள் ஆராய்ச்சி. பத்துக்குரியவர் பன்னிரெண்டில் சொந்த தொழில் செய்யக்கூடாது. செய்தால் விரயமா. ஏற்றுமதி இறக்குமதி தொழில், கப்பல் நிறுவனம், மீன் வியாபாரம், வெளிநாட்டு நிறுவனத்திலே வேலை பார்க்கலாம். நாளைய தினம் ரிஷப லக்னத்திலே அந்த லக்னத்துக்கு சொந்தமான பத்தாவது வீட்டுக்குரியவர் பன்னிரண்டு ஸ்தானங்களில் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், இன்று முதல் புதன் கேட்டை நட்சத்திரத்திலே பெயர்ச்சியாகி சஞ்சாரம் செய்ய செய்து கொண்டிருக்கின்றார். இதனால் அதிர்ஷ்டம் பெறும் மூன்று ராசிக்காரர்கள். ஜோதிடத்திலே கிரக பெயர்ச்சி என்பது நடைபெறும். இந்த கிரக பெயர்ச்சியால் ஒவ்வொரு ராசியும் ஒவ்வொரு தாக்கத்தை அனுபவிக்க நேரிடும். அதுபோல்தான் தற்பொழுது புதன் பெயர்ச்சி நடைபெற உள்ளது. ஜோதிடத்திலே புதன் புத்திசாலிதனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் ஆகியவற்றின் காரணகர்த்தாவாக கருதப்படுகிறார். இவர் ஒருவருடைய ஜாதகத்திலே வலுவாக இருந்தால் அவர்களுக்கு தொழில், வேலை, படிப்பு போன்றவற்றில் நல்ல வெற்றி கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்திற்கு உரிய அதிபதியாய் இருப்பவர் புதன். இதனால் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டகரமாய் இருக்கும். அது எந்தெந்த ராசிக்காரர்கள் என்பதை இந்த பதிவிலே நாம் இப்பொழுது காணலாம். முதலிலே rishabam. புதன் நட்சத்திரத்தின் பெயர்ச்சி உங்கள் பல பல பலவிதமான லாபத்தை கொடுக்கும். வணிகராக இருந்தால் உங்கள் திட்டங்கள் சரியாக நடக்கும். பணத்தை அதிகமாக சம்பாதிப்பீர்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே புதிய நல்ல செய்திகளை கேட்பீர்கள். சொத்து பிரச்சனைகள் தீரும். அடுத்தது simmam. simmam ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த புதனின் நட்சத்திர பெயர்ச்சி புதிய வாய்ப்புகளை தேடித்தரும். நிதி நிலைமைகளில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். புதிய தொழில் திட்டங்களை தீட்ட மேற்கொண்டு பலனை கொடுக்கும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி சந்தோஷமாய் இருப்பீர்கள். அடுத்தது thulam ராசி. thulam ராசிக்காரர்களுக்கு புதனின் நட்சத்திர பெயர்ச்சி நல்ல பலனை தரும். இந்த துறையிலும் வெற்றி கிடைக்கும். பண பிரச்சனை இல்லாமல் போகும். வெளி பயணங்கள் செல்ல நேரிடும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, என் ஜோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு பயன்பாடு தருகின்ற வகையிலே அன்பர்களுக்கு தொகுக்கப்பட்டு வழங்கப்படுகிறது. இந்த உண்மையை, இந்த நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, நண்பர்களுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஆறாவது பகுதியை நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த பகுதி கடைசி பகுதி. இதிலே உள்ள பொது பலன்களுடைய பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் நாம் இப்பொழுது ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். முக்கிய முடிவுகள் எடுப்பதற்கு மிக உகந்த நாள். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். எதிர்பாராத பணவரவும் திடீர் செலவுகளும் ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். பிள்ளைகளின் பிடிவாத போக்கு மாறும்.
வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். பணியாளர்கள் நல்லபடி ஒத்துழைப்பார். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு மிகவும் உகந்த நாள். சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். எதிர்பார்த்த பணம் கைக்கு வரும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு சிலருக்கு புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் வாய்ப்பு ஏற்படும். எதிர்பாராத பணவரவும் திடீர் செலவுகளும் ஏற்படும். எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளின் பிடிவாத போக்குமாறு வியாபாரத்தில் வழக்கமான நிலையே காணப்படும். பணியாளர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைத்து ஒத்துழைப்பார்கள். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளால் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். சிலருக்கு குடும்பம் தொடர்பான வேலைகளை முன்னிட்டு சற்று அலைச்சல் ஏற்படலாம். மூன்றாவது நபர்களுடைய தலையீடு காரணமாய் குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகமாய் இருப்பது உற்சாகத்தை தரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களிலே அனுகூலம் உண்டாகும். ஆனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் எதிர்பாராத செலவுகளும் ஏற்படும். சிலருக்கு குடும்ப தொடர்பான வேலைகள் முன்னிட்டு சற்று அலைச்சல் ஏற்படலாம். மூன்றாவது நபர்கள் தலையீடு காரணமாய் குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகமாய் இருப்பது உற்சாகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மகிழ்ச்சியான நாள். ஆனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும். சிலருக்கு வாழ்க்கை துணையுடன் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்த்து விடவும். நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான நாள். ஆனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும். சிலருக்கு வாழ்க்கை துணையின் மனஸ்தாபம் ஏற்பட வாய்ப்பு உள்ளதால் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய முயற்சிகளை தவிர்த்துவிடும். நண்பர்களுக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். பிள்ளைகள் பணம் கேட்டு நச்சரிப்பார்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை சற்று சுமாராகத்தான் இருக்கும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். முக்கிய பிரமுகர்கள் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் ஆதாயமும் கிடைக்கும். நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு இளைய சகோதரர் மூலம் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டியது இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வந்து சேரும். முக்கிய பிரமுகர்களுடைய அறிமுகம் கிடைப்பதும் அவர்களால் ஆதாயமும் கிடைக்கும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு இளைய சகோதரர் மூலம் எதிர்பார்த்தா எதிர்பாராத ஆதாயம் கிடைக்க வாய்ப்பு உண்டு. ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பணியாளர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்க வேண்டியது இருக்கும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். பிள்ளைகளின் தேவைகளை மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றுவீர்கள். சிலருக்கு திடீர் பண வரவுக்கும் திடீர் செலவுக்கும் வாய்ப்பு உண்டு. பேச்சினால் பிரச்சனை வர வாய்ப்பு உள்ளதால் மற்றவர்களுடன் பேசும்பொழுது வார்த்தைகளின் நிதானம் தேவை. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுடன் அனுசரணையாய் நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். பிள்ளைகளின் தேவைகளை மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றுவீர்கள். சிலருக்கு திடீர் பண வரவுக்கும் திடீர் செலவுக்கும் வாய்ப்பு உண்டு. பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பேச்சினால் பிரச்சனை வர வாய்ப்பு உள்ளதால் உங்க மற்றவர்களும் பேசும்போது வார்த்தைகளின் நிதானம் தேவை. அக்கம் பக்கத்தில் இருப்பவர்கள் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். மகிழ்ச்சியான நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புத்திசாலிதனத்தால் எல்லா பிரச்சனைகளையும் எளிதாய் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். நட்பு வழியிலே நல்ல செய்தி கேட்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளையும் சாதாரணமாய் முடிப்பீர்கள். மதிப்பு கூடும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புத்திசாலி ஜனத்தால் எல்லா பிரச்சனையும் எளிதாய் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நட்பு வழியிலே நல்ல செய்தி கேட்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கையெழுத்தாகும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாய் முடிப்பீர்கள். மதிப்பு கூடுகின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகையை முதலீடு செய்யும் சமயத்தில் அதிக அக்கறையை எடுத்துக்கொள்ளும். சில தரகர்களுடைய பேச்சை ஆராய்ந்து அறிந்து சரிபார்த்து பின்னர் செயல்படுத்தும். பங்கு சந்தையில் கூட பெரிய முதலீடுகளை நன்கு யோசித்து திட்டமிட்டு செய்யும். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுகளில் அதிக நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தரப்படலாம். இதனால் வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் போட்டியாளர்களுடைய கை ஓங்கும் நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் பெரிய தொகைகளை முதலீடு செய்யும் சமயத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ளவும். சில தரகர்களுடைய பேச்சை ஆராய்ந்து அறிந்து சரிபார்த்து பின்னர் செயல்படுத்தும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பங்கு சந்தையில் கூட பெரிய முதலீடுகள் நன்கு யோசித்து திட்டமிட்டு செய்யும். அரசியல்வாதிகள் மேடை பேச்சுகளில் அதிகம் நிதானத்தை கடைபிடிக்க வேண்டிய நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகள் தரப்படலாம். இன்று வேலை பளு அதிகரிக்க இடம் உண்டு. தொழில் வியாபாரத்தில் போட்டியாளர்களுடைய கை ஓங்கும் நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். சிலருக்கு வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பை வாய்ப்பு உண்டு. உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சி ஒன்றுக்கான பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும்.
ஆனால் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படும். பங்குதாரர்கள் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிர்பார்த்த பண வரவு கிடைக்கும். எதிர்பாராத செலவுகளும் ஏற்படக்கூடும். அனுச நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. உறவினர்கள் மூலம் சுப நிகழ்ச்சிக்கு ஒன்றான பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். ஆனால் பணியாளர்களால் பிரச்சனை ஏற்படும். பங்குதாரர்கள் எதிர்பார்த்த உதவி கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று ஆன்மீகம் மட்டுமே உங்களுக்கு உதவி செய்யும். கடவுள்தான் அனைத்தையும் பார்த்து கொள்வார் என்ற நிலையிலே நீங்கள் இன்றைய தினத்திலே உழைக்க வேண்டும். dhanusu dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வேற்று மதத்தோர் உதவுவார். வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவீர்கள். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயாரை ஆதரித்து பேசுவார்கள். பயணங்கள் சிறப்பாய் அமையும். வேற்று மதத்தவர் உதவுவார். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரம் தழைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் திறமைகள் வெளிப்படும். நன்மைகள் கிட்டும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரிடம் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். பிரபலங்கள் அறிமுகம் ஆவார்கள். நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரிடம் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். விருந்தினர்கள் வருகையால் வீடு களை கட்டும். பிரபலங்கள் அறிமுகம் ஆவார்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாட்களாக தள்ளி போன காரியங்கள் முடியும். வியாபாரத்தில் ரெட்டிப்பு லாபம் உண்டு. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள். தொட்டது துலங்கும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். அரசாங்க வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் வீண் அலைச்சலை செலவுகளை கொடுத்தாலும் இறுதியில் அது கூட சாதகமாய் முடிந்துவிடும். மனதிலே அடிக்கடி குழப்பம் ஏற்படக்கூடும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு சகோதரர்களால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஆஞ்சநேயரை வழிபட காரியங்கள் அனைத்தும் சித்தியாகும். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாய் முடியும். அரசாங்க வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் வீண் அலைச்சலையும் செலவுகளையும் கொடுத்தாலும் இறுதியில் அது கூட சாதகமாய் முடிந்துவிடும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதிலே அடிக்கடி குழப்பங்கள் ஏற்படக்கூடும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு.
சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சகோதர உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு சகோதரர்களால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். வியாபாரம் வழக்கம் போலவே நடைபெறும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனம் தேவை. ஆஞ்சநேயரை வழிபட காரியங்கள் அனைத்தும் சித்தியாகும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. இன்றைய தினம் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் போது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கூடாது. மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகான்களுடைய வழிபாடு, சித்தர்களுடைய வழிபாடு, தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு மட்டுமே சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும் என்பதை மீனராசியை சார்ந்த அன்பர்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.